தெய்வ வடிவங்கள் இப்படித்தான் என்பதற்கு ஏதாவது காரணம் இருக்குதா சாமி? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இந்த பிள்ளையார் ஒரு மாதிரி, முருகன் ஒரு மாதிரி, சரஸ்வதி, இந்த மாதிரி வந்து உருவ அமைப்புகள் வந்து வித்தியாசப்படுது. இதுக்கு ஏதும் காரணம் இருக்கா சாமி?
மனுஷன் இங்க இருக்கிறோம், இவ்வளோ 1000 பேர் இருக்கிறோம். மனுஷன் புலி பார்த்தீங்கன்னா 100 புலி இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சிங்கம் பார்த்தீங்கன்னா 100 சிங்கம் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா மனுஷன் ஏன் இத்தனை விதமா இருக்கிறான்? ஏன் சாமி? காரணம் என்ன சொல்லுங்க சாமி.
அவனோட ஊழ்வினை பயனுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஒன்று உருவ அமைப்பு வரும்.
மற்றதுக்கெல்லாம் ஊர் ஒண்ணு பையன் இல்லை. அணில் பார்த்தீங்கன்னா 100 அணில் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இல்ல சாமி, ஒருத்தன் வந்து கை கால் இல்லாம பிறக்குதா, ஒருத்தன் அசிங்கமா இருக்கா, அழகா இருக்கா.
அது அவன் அது செய்த பாவம், அது இருக்கட்டும். உருவங்கள் எத்தனை, எதுக்கு இத்தனைன்னு சொன்னீங்களே, இதனுடைய வழிபாடுகள். மனிதனுக்கே இத்தனை உருவங்கள் இருக்குது தெய்வ நிலையில. இப்ப உனக்கு என்ன ஆகுது? மொத்தமா ஒரு உருவம் மாதிரி செய்து வச்சா நீ எதுக்கு யூஸ் ஆவ? எதுக்காவது யூஸ் ஆவ? 2 கால் வேணும், 2 கை வேணும், இல்ல 2 கண்ணு வேணும், 2 காது வேணும். இது எல்லாம் இருந்தால் தோற்றத்து மனுஷன். உள்ளுக்குள்ள தச வாயுக்கள் இயங்குது, அது அடையாளம் கிடையாது. அது ஏங்கலைன்னா நீ இரும்ப முடியாது, அது ஏங்கலைன்னா நீ சாப்பிட முடியாது, அது ஏங்கலைன்னா மலம் போகாது, அது ஏங்கலைன்னா யூரின் போகாது. அப்போ இத்தனை செயலுக்கும் இத்தனை இதுக்கும் இந்த இது கடவுள்னு வகுத்து டிரான்ஸ்பார்மர் மாதிரி இது மின்சாரம் தயாராகிற இடம் மாதிரி தலை, மின்சாரம் தயார் பண்ணி ஊரெல்லாம் போற மாதிரி உடல் இல்லையா? அதனால சொன்னா எஞ்சான் உடம்புக்கு தலை சிரசே பிரதானம். அங்கிருந்து தான் எல்லாத்துக்கும் சப்ளை ஆகுது இல்லையா? அதனால அந்த எல்லாம் இயங்கணும்னா அவசியம் தெய்வங்கள் தேவை. அதனால இத்தனை தெய்வத்தை பிரிச்சு வச்சுக்குது. ஒண்ணு முட்டாள்தனமா இல்லை, அறிவுபூர்வமா வச்சுக்கிறான். நமக்கு தெரியாதெல்லாம் முட்டாள்தனம்னு சொல்லிங்கிறோம். ஆதியில இருந்த மகான்கள் தான் பிழப்புக்காக இந்த உலகத்துக்கு வரல, இந்த உலக மக்கள் நலனுக்காக அவங்க வந்தாங்க. அதனால அவங்க எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த மனுஷன் பகட்டு வாழ்க்கையில வாழாதால உண்மை புரிய மாட்டேங்குது, தீமையை ஈஸியா எடுத்துக்கிறான். அதனால இவனுக்கு உண்மை புரியல. தெய்வ இயக்கம் வயிறுன்னு ஒண்ணு இருக்குது. இது எதுக்கு நல்லா ஒரு பை மாதிரி வச்சுட்டா என்ன? ஏதாவது சாப்பிட்ட பையில போய் நின்னுக்குமே, ஜீரணம் ஆகுமா? அப்போ இதை அரைச்சி இதுல இருந்து காத்தை உருவாக்குறதுக்கு பேரு மகாவிஷ்ணுன்னு வச்சு. இந்த உடலுக்கு எவ்வளவு உஷ்ணம் தேவை, அந்த உஷ்ணத்தை கொடுக்கறதுக்கு குண்டலி சக்தி அம்பாளுன்னு பேரு. இந்த உடல் மொத்த தசநாடிகளும் இயங்கிறதுக்கு ஓசையும் வர்றதுக்கு சிவம் நாதன் பேரு. அப்போ இத்தனை பொருளும் இருந்தா தானே இயங்கும். அதே மாதிரி இத்தனை தெய்வம் இருந்தா தானே இயக்கம். மூடத்தனமா எதுவுமே இல்லாத ஒண்ணுமே இல்லாத போய் கும்பிட்டு எத்த கும்பிட்டு நிற்பேன் சொல்லு சாமி.
சாமி, மரணம் அனைவருக்கும் நிச்சயமான ஒன்று. ஆனா மரணம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. இந்த மரண பயத்தை போக்குவதற்காக ஏதாவது ஒரு வழி இருக்குதா?
ஒன்றும் ஒரு வழியும் தேவையில்லை சாமி, தெளிவு இருந்தாவே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு நண்பரை போய் கூப்பிடுறோம், பாப்பா இந்த ஊருக்கு போய் வரலான்னு. அட பாப்பா நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்டாங்க.
நிம்மதியா தூங்கிட்டு வரம்பா, ராத்திரி நிம்மதியா தூங்கணும்பா அப்படின்னு சொல்றியே, அந்த தூக்கத்தினுடைய நிலை என்ன? அதை யோசிச்சுதான் மரணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். தூங்குனது பக்கத்துல வெட்டினா தெரியல, கத்தனா தெரியல, போனா தெரியல, வந்தா தெரியல, தூங்குன பிணம் சாவுனுடைய ஒத்திகை அது. இது முழிப்பு வருது மறுநாள், ஒரு நாள் செத்த மறுநாள் முழிக்கிற. அதனால முழிப்பு ஒரு நாள் ஜாக்கிரதா, ஒரு நாள் தூங்குறது உறக்கா. அந்த தூக்கத்துக்குள்ளேயே ஒரு அருமையான கனவுகள், அது வயசுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஒவ்வொருத்தருக்கு நடிகர்களா வருவாங்க கனவுல, ஒவ்வொருத்தருக்கு கடவுளா வருவாங்க கனவுல. இது அவங்க நினைப்புகள் ஏற்ற மாதிரி கனவுகள் வரும், அதுல ஒரு சுகம். அப்போ முழிப்பு நிலை, உறக்க நிலை, உறக்கத்தில் கனவு நிலை, இந்த மாதிரி மூணு நிலையில மனிதன் வாழறான். ஆனா இந்த மூணு நிலையை கடந்து ஞானிகள் ரெண்டு நிலை உண்டு. துரியம் துரியாதீதம் அப்படின்னு ரெண்டு நிலை உண்டு. தூங்காத தூக்கம் எப்பவுமே இறைவனோட கலந்து இருக்கிற நேரம். தூங்காத தூக்கம்ன்றது இறைவனை பார்க்க பயணம். இறைவனோட கலந்து இருக்கிற நேரம் ஞான நிலை. அதனால ஞானிக்கு உண்டது, அஞ்ஞானியால முடியாது. இதுதான் அருணகிரி ரொம்ப அழகா சொல்லுவார். ஏன்பா நல்லா போய் படுத்து தூங்கிட்டு வரேன், நிம்மதியா வரேன்னு சொல்றியே, அதனுடைய பொருள் என்னன்னு தெரியுமாடா உனக்குன்னு. வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டு அழிய தருமா. அடடே, என் பொண்டாட்டிங்க, என் பிள்ளைங்க, என் சொத்துங்கன்னு வாழறியடா, நிலையானதா அது? உன் பொண்டாட்டி நிலையானதா? உன் புருஷன் நிலையானவனா? உன் பிள்ளைங்க நிலையானதா? எதுவுமே நிலையில்லாத மேல நீ ஆசையை கொட்டி வாழ்ந்துன்னுக்கிறியடா, இது முட்டாள்தானு உனக்கு தெரியலையாடா அப்படின்றார். அதனால சொல்றார், வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டு அழிய தகுமோ, கிளைப்பட்டு எழு சூறாரும் உரமும் கிழிப்பட்டு உருவத்தோடு வேலவனே, மகா மாயை கலந்திட வல்லபுரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திரோனே, அகமாயை என்று அயரும் சாகா மாயை என்று தயங்குவதேன். ஏண்டா இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுற, சாவணும்னா வருத்தப்படுறிய. சாவு எதுடா அடைஞ்சுது? உன் உடல் தானடா அழிஞ்சுது. ஒரு சட்டு தச்சு போட்டுக்கிற, ஒரு பெரிய கோட்டு தச்சு போட்டுக்கிற, எவ்வளவு நாள் போட்டுப்ப? முதல்ல நல்லா இருக்குதுன்னு போட்டுக்கிற, கண்டல் கண்டலாச்சுன்னா நான் நல்லா போட்டுருந்து இருப்பியாடா? ஆன்மா போட்ட சத்து நல்லா இல்லைன்னா இதை கைட்டி போட்டு வேற சட்டை போட்டுக்குதுடா, இது ஏடா உனக்கு புரியலன்றார். அதனால ஒவ்வொரு மனிதனுக்கும் தூக்கமே மரணத்துக்கு ஒத்தி. நாளைக்கு நிரந்தரமா ஒரு கம்பெனிக்கு போற, நிரந்தரமான வேலைக்காரன் ஆகணும்னா முதல்ல அப்ரண்டிஸா போகணும், ட்ரைனிங் எடுக்கணும் இல்லை? அந்த ட்ரைனிங் தான் நிரந்தரமா தூங்குறதுக்கு ட்ரைனிங் தான். முழிச்சு முழிச்சு தூங்கி தூங்கி முழிக்கிறது தூக்கம்ன்றது.
சாமி, உலகே மாயம் வாழ்வே மாயம் அப்படின்னா என்ன சுவாமி? இந்த உலகத்தை நம்ம கண்ணால பாக்குறோம், அப்படின்னா எது மாயை?
அது சொன்னது முட்டாள்தனமா? நீ கேட்டது முட்டாள்தனமா?
தெரியல சாமி.
உலகத்தை கண்ணால பார்த்துட்ட சாமி, இல்ல நேற்று வரைக்கும் பார்த்தேன், இன்னைக்கு படுக்கையில படுத்து கிடக்குற, உயிர் போயிடுச்சு. உலகத்தை பார்த்தேன்னு சொல்லுவியா? ஏன் முடியல? நீ பார்த்த உலகம் மச்சான் மறைஞ்சு போச்சு. அப்போ இது மாயை. வாழ்வு நேற்று இளமையா இருந்த, நல்லா சடுகுடுன்னு ஓடுனேன், எல்லாம் பண்ணேன், இன்னைக்கு முதுமை வந்துடுச்சு, மாயை. நிலையா இருந்தா நிலையற்று போச்சே. அப்போ வாழ்க்கையும் மாயை, உலகமும் மாயை, இறைவன் நிஜம், ஆன்மா நிஜம். அதனால தானே சொன்னான், டேய் உடல் மாயிடாது, பொய்யான உடல் தான் சொன்னால. காயமே இது பொய்யா, காயம்னா மெய் என்னன்னது உண்மைன்னு அர்த்தம். இது அஞ்ஞானிக்கு காயம் இது உண்மைன்னு அர்த்தம். ஆனா ஞானிக்கு இது பொய்ன்னு அர்த்தம். அதனால சொல்றான் காயமே இது பொய்யடா, மெய்யின்னா உடல், இந்த மெய் பொய்யாவதுதான்றான். அப்ப அவன் சொன்னது தப்பா, நம்ம ஆசைப்பட்டது நம்ம நினைச்சது சரியானா அவன் சொன்னதுதான் சரி. ஏன்னா இந்த உடல் ஒரு நாள் மண்ணு துண்ணும், அப்ப இது மெய் இல்லை. ஆனா இதுக்குள்ள இருந்த உயிரி ஆன்மாவையும் மண்ணு துண்ணுமா? அப்ப அதான்டா மெய்யன்னா. ஆனா நம்ம எது கண்ணால காட்சியா இருக்குதோ அது மெய், எது காட்சி இல்லையோ அதுக்கு பத்தி தெரியல. நம்ம ஞானிகள் என்ன பண்ணா, காட்சி பொருள் எல்லாம் பொய் பொருள்றா, காட்சி அற்ற பொருள் மெய் பொருள்றான்னா. இப்ப கடவுள் நிஜம் பார்க்க முடியல. சரி, கடவுள் யாரோ எங்கன்னா பார்க்க போன போயும் போதும், உன் உயிர் இருக்குது நிஜம் தானே, நிஜம்தானா இல்லையா? நிஜம் தானே. கொஞ்சம் காட்டு இப்படி எடுத்து பார்க்கலாம் முடியுமா? அதனால அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது இல்லைன்னா நீ இருக்க மாட்ட. அப்போ உடல் இருக்குது, அதை காட்டுவ. அப்போ காட்சி பொருள் எல்லாம் அழிய போற பொருள், காட்சி அற்ற பொருள் எல்லாம் மெய்ப்பொருள், அது அழியா பொருள்னு நான் சாமி. அதனால இது.